நேஷனல் ஹெரால்டு நாளிதழின் சொத்து பரிவர்த்தனையில் பண மோசடி நடந்ததாக அமலாக்கத்துறை தாக்கல் செய்த வழக்கில் congress மூத்த தலைவர்களான SoniyaGandhi, அவரது மகன் RahulGandhi ஆகியோர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் ஏற்கனவே congress தலைவர்கள் SoniyaGandhi மற்றும் RahulGandhi ஆகியோர் பிணையில் வெளிவந்தவர்கள் என்பது தெரிந்த ஒன்றே. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அசோசியேட் ஜெனரல்ஸ் என்ற நிறுவனம் மூலம் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை நடத்தி வந்தார். இந்த நிறுவனம் நிதி நெருக்கடியில் சிக்கியது. அதன் பிறகு congress சார்பில் நிதி உதவி அளிக்கப்பட்டது. அதோடு அசோசியேட்ஸ் ஜெனரல்ஸ் நிறுவனத்தை SoniyaGandhi, RahulGandhi ஆகியோர் கைப்பற்றியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதன் பிறகு வருமான வரித்துறை விசாரணையை தொடங்கியது. அப்போது சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அமலாக்கத்துறையும் விசாரணைக்குள் நுழைந்தது. விசாரணையில் நேஷனல் ஹெரால்டு நிறுவனத்தின் பங்குகள் சட்டவிரோதமாக யங் இந்தியா என்ற நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த யங் இந்தியா நிறுவனத்தின் பங்கில் எழுபத்து ஆறு சதவிகிதம் என்பது SoniyaGandhi மற்றும் ராகுல் காந்தியிடம்தான் இருக்கிறது. SoniyaGandhi முப்பத்தி எட்டு சதவிகித பங்கையும் RahulGandhi முப்பத்தி எட்டு சதவிகித பங்கையும் வைத்திருக்கிறார்கள். இதனால் பங்கு பரிமாற்றத்தில் முறைகேடு நடந்துள்ளது. சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வெறும் ஐம்பது லட்சம் செலவில் மாற்றிவிட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து வழக்கு தொடர்பான SoniyaGandhi, ராகுல் காந்தியின் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் நடவடிக்கையை அமலாக்கத்துறை தொடங்கியிருக்கிறது. இதற்கிடையேதான் நேற்று டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் நேஷனல் ஹெரால்டு வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் சோனியா, ராகுல் காந்தியை தவிர congress வெளிநாட்டு பிரிவு தலைவர் சாம் பிரிட்டோட்டோ, சுமன் துபே, சுனில் பண்டாரி ஆகியோரின் பெயர்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கும் SoniyaGandhi, RahulGandhi ஆகியோர் மீது சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டப்பிரிவு நான்காவது பிரிவின் கீழ் தண்டனை வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் SoniyaGandhi, RahulGandhi ஆகியோருக்கான சிறை தண்டனை என்பது அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் வரை விதிக்கப்பட வாய்ப்பிருக்கிறது. இது SoniyaGandhi, RahulGandhi மட்டுமின்றி congress கட்சியினருக்கு பெரும் அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. அடுத்த கட்ட விசாரணையில் இதற்கான உத்தரவை நீதிமன்றம் வழங்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி congress முக்கிய தலைவர்கள் அமலாக்கத்துறை பிடியில் சிக்கி வரும் நிலையில் ஹிந்தி கூட்டணி கட்சியில் இருக்கும் தலைவர்கள் எல்லாம் ஊழல் செய்துள்ளனர், விரைவில் அவர்களை நோக்கி அமலாக்கத்துறை வரும் என்று கூறப்படுகிறது. நரேந்திர மோடி அரசு ஊழல் செய்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்.